NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நேயர்களே, நீதிபதியும் நீதியை தேடி குழுவும் சளைத்தவர்கள் அல்ல என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தலைப்பில் வர நீதிபதி எப்படி சளைத்தவர் அல்லன்னா, நீதிபதி முன்னாடி ஒருத்தர் காணாமல் போன வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த காணாமல் போனவரை எதிரி கூண்டில் நிற்பவர் கொலை செய்யவில்லை என்று எதிரியின் வக்கீல் எழுந்து நின்று நீதிபதியை பார்த்து, எதிரி கொலை செய்ததாக கூறப்படும் நபர் இன்னும் 5 நிமிடத்தில் நீதிமன்றத்திற்குள் வர இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அமர்ந்து கொண்டார். அதனால் நீதிபதி உட்பட அனைவரும் கோர்ட்டின் கதவு அருகே பார்க்கிறார்கள். 5 நிமிடம் முடிந்து விட்டது. ஆனால் வக்கீல் சொன்ன நபர் வரவில்லை. உடனே வக்கீல் எழுந்து நின்று நீதிபதியை பார்த்து, மயிலாட், அனைவருக்கும் ஏற்பட்ட சந்தேகம் காணாமல் போனவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லை இறந்து விட்டாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டதுதான். அனைவரும் வச்ச கண்ணை வாங்காம பார்த்தீங்க. அப்போ நீதிபதிக்கும் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது, அந்த நபர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு. அதனால் அந்த சந்தேகத்தின் பலனை எதிரிக்கு சாதகமாக அளித்து அவரை விடுதலை செய்து விடுங்க என்று தனது வாதத்தை வைத்தார் வக்கீல். அதை கேட்டுவிட்டு நீதிபதி அவையறிய எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன் என்று தனது தீர்ப்பை கூறியிருக்கிறார். அதற்கு வக்கீல் என்ன என்று தனது பாடி லாங்குவேஜில் கேட்டதை பார்த்த நீதிபதி சொன்னாராம், நீதிமன்றமே 5 நிமிடம் கோர்ட்டின் வெளியே இருந்து காணாமல் போனவர் வருவாரா என்று பார்த்தது. ஆனால் எதிரி ஒரு முறை கூட கோர்ட்டின் வெளியே பார்க்கவில்லை என்றும் அவர்தான் அவரை கொலை செய்து உள்ளார் என்பது எதிரி முகபாவனையில் உண்மை தெரிய வந்தது என்று விளக்கம் அளித்து தீர்ப்பு எழுதி நீதிபதி தான் சளைத்தவர் அல்ல என்று நிரூபித்தார். அதனைப் போலவே நம் நீதியை தேடி குழுவிற்கு கடந்த 24/9/2024 தேதி அன்று சில பதிவுகள் வந்தது. அந்த பதிவுகளில் திருப்பூர் மாவட்ட அமர்வு நீதிமன்ற சிறப்பு நீதிமன்றம் SC/ST வழக்கு POA special SC number 77/2024 என்ற வழக்கின் ஆவணங்களாக இருந்தது. இந்த வழக்கின் புலனாய்வை புலனாய்வு அதிகாரி ஜே சுகுமாரன் உடுமலைப்பேட்டை உட்கோட்டத்தின் DSP செய்திருக்கிறார். நம்மிடம் கிடைத்த இறுதி அறிக்கையை படித்தபோது பட்டியல் இனத்தவரை கா செல்வராஜ் என்பவர் சாதி பெயரை சொல்லி திட்டியிருந்ததாக இருந்தது. மேலும் அந்த இறுதி அறிக்கையில் பதிவாகியிருந்த சாட்சிகளின் முகவரிகளை பார்க்கும்போது மாறி மாறி இருந்தது. அதனால் சந்தேகம் வலுத்தது திண்டிவனம் ராஜாவாகிய எனக்கு. அதனால் புலனாய்வு அதிகாரி ஜே சுகுமாரன் இந்த வழக்கை சரியாக போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 566 படி நடுநிலையாக செய்துள்ளாரா என்ற ஆராய்ச்சியில் இறங்கினேன். எம்மாதிரியான ஆராய்ச்சிகளில் சாட்சி பட்டியலில் உள்ள சாட்சிகள் சரியானவர்களா என்று கண்டறிய 6 சாட்சிகளுக்கு முகவரி ஆய்வு கடிதங்களை அனுப்பினேன். மேற்படி 6 சாட்சிகளில் இரண்டாவது சாட்சியின் பெயர் செல்வன் என்று இருக்கிறது. ஆனால் கடிதம் பெற்றதற்கான ஒப்புகை அட்டையில் எம் அம்பிகா கையெழுத்து செய்துள்ளார். மூணாவது சாட்சியின் பெயர் தங்கவேல் என்று இருக்கிறது. ஆனால் கடிதம் பெற்றதற்கான ஒப்புகை அட்டையில் ஆர் ஆறுமுகம் கையெழுத்து செய்துள்ளார். 4 6 மற்றும் 7வது சாட்சிகளின் முகவரியே இல்லை எனவும் திருப்பி வந்துள்ள கடிதங்களின் மேலுரையில் இந்திய அஞ்சல் துறையால் சான்று வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சாட்சி பட்டியலில் உள்ள 10வது சாட்சியால் தயாரிக்கப்பட்ட சாதி சான்றிதழ் அறிக்கையில் உள்ள க. செல்வராஜ் முகவரி பொய்யானது என்பதற்கு இந்திய அஞ்சல் துறையின் சான்று கிடைத்தது. நாம் அனுப்பிய முகவரி ஆய்வு கடிதத்தை பெற்ற புகார்தாரர் என்னை தொடர்பு கொண்டு பட்டியலினத்தவர் பாதிக்கப்பட்டால் வழங்கப்படும் தொகையை வக்கீல் வாங்கி எடுத்துக்கொண்டதாகவும், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபரின் மனைவிக்கும் அவர் சகோதரிக்கும் ஏற்பட்ட சிவில் தாவாவால் தான் என்னை பயன்படுத்துகிறார்கள் என்று புகார்தாரர் என்னிடம் கூறினார். இருந்தபோதிலும் புகார்தாரரை யாராவது மிரட்டி என்னை தொடர்பு கொள்ள செய்தார்களா என்று கூட எனக்கு சந்தேகம் உள்ளது. மேலும் இந்த பட்டியலினத்தவர் வழக்கை பூஜ்ஜியமாக்க டிஎஸ்பி ஜே சுகுமாரன் எதிரியிடமோ அல்லது எதிரி மீது பொய் வழக்கிட திரைமறைவில் இருக்கும் நபரிடமோ பெருத்த தொகை கைமாறி இருக்க வாய்ப்புள்ளதால் இதனை விசாரிக்க நானே நம் குழுவினர் மூலம் சில தகவல்களை சேகரித்த போது இது பொய் வழக்கு என்பது போலதான் தெரிய வருகிறது. அதனால் இந்த வழக்கை தனிநபர் ஆணையம் அமைத்து தீர தீர விசாரித்து டிஎஸ்பி சுகுமாரன் தொப்பியை கழட்ட வேண்டும் என்றும் வழக்கு பொய் வழக்குதான் என்று நிரூபிக்க முகவரி ஆய்வு கடித முறையை பயன்படுத்தி உண்மையை வெளிக்கொண்டு வருவதில் நீதியை தேடி குழுவும் சளைத்தவர் அல்ல என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.